ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
பாடல் எண் 1257. ஆராத காதலாகி என துவங்கும் பொது திருப்புகழ். முற்பகுதி ஆரபி ராகம், பிற்பகுதி ரஞ்சனி ராகம், தாளம் ஆதி.
ஆராத காதலாகி மாதத்தம் ஆபாத சூட மீதிலே விழியாலோலனாய் விகாரமாகி இளஞ்சியாலே. ஆராத காதலாகி மாதத்தம் ஆபாத சூட மீதிலே விழியாலோலனாய் விகாரமாகி இளஞ்சியாலே. ஆஷா பசாசு மூடி மேலிட ஆச்சார வீணனாகிய மிக ஆபாசனாகி ஓடினாலும் அழிந்திடாதே. மூடி மேலிட ஆச்சார வீணனாகிய மிக ஆபாசனாகி ஓடினாள் அழிந்திடாதே. ஈராறு தோளும் மாறு மாமுக ஓடாறு நீ பவாசமாலையும் ஏறான தோக் நீலவாசியும் அன்பினாலே. ஈராறு தோளும் மாறு மாமுக ஓடாறு நீ பவாசமாலையும் ஏறான தோகை நீலவாசியும் அன்பினாலே. ஏனோரும் ஓதுமாறு தீதர நானாசு பாடியாடி நாள்தோறும் ஈடேறுமாறு ஞான போதகம் அன்புராதோ. ஏனோரும் ஓதுமாறு தீதர நானாசு பாடியாடி நாள்தோறும் ஈடேறுமாறு ஞான போதகம் அன்புராரோ. வாராகி நேற்கப்பாரி மாலினி மாமாயி ஆயி தேவியாமளை வாசாம கோச்சரா பராபரை இங்குளாயே. வாராகி நேற்கப்பாரி மாலினி மாமாயி ஆயி தேவியாமளை சாம கோச்சரா பராபரை இங்குளாயே. வாதாடி மோடி காடு காள் உமை மாஞான நீனி ஆல போச்சனி மாகாளி சூலி பால யோகினி அம்பவானி. வாதாடி மோடி காடு காள் உமை மாஞான நீனி ஆல போச்சனி மாகாளி சூலி பால யோகினி அம்பவானி. சூராரி மாபுராரி கோமள தோளாய பூதி பூஷு நாரணி சோனாச்சலாதி லோகநாயகி தந்தவாழ்வே. சூராரி மாபுராரி கோமள தோளாய பூதி பூஷு நாரணி சோனாச்சலாதி லோகநாயகி தந்தவாழ்வே. தோளாலும் வாழினாலும் மாறிடு தோலாதவான நாடு சூரைக்குள் சூராரியே விஷாகனே சுர தம்பிரானே. தோளாலும் வாழினாலும் மாறிடு தோலாதவான நாடு சூரைக்குள் சூராரியே விஷாகனே சுர தம்பிரானே. ஈராறு தோளும் ஆறு மாமுக போடாறு நீ பவாஜமாலையும் ஏரான தோகை நீலவாசியும் அன்பினாலே.
ஈராறு தோளும்
ஆறு மாமுக போடாறு நீ பவாசமாலையும் ஏரான தோகை நீலவாசியும் அன்பினாலே. ஏனோரும் ஓதுமாறு தீதர நானாசு பாடியாடி நாள்தோறும் ஈடேறுமாறு ஞான போதகம் அன்புராதோ. ஏனோரும் ஓதுமாறு தீதர நானாசு பாடியாடி நாள்தோறும் ஈடேறுமாறு ஞான போதகம் அன்புராதோ. தோளாலும் வாழினாலும் மாறிடு தோளாதவான நாடு சூரை கொள் சூராரிய விசாகனே சுர தம்பிரானே. தோளாலும் வாளினாலும் மாறிடு தோலாதவான நாடு சூரை கொள் சூராரிய விசாகனே சுர தம்பிரானே.
பாடல் எண் 1257. ஆராத காதலாகி என துவங்கும் பொது திருப்புகழ். ஆராத காதலாகி மாதர்த்தம் ஆ பாத சூட மீதிலே விழி ஆலோலனாய் விகாரமாகி இலஞ்சியாலே. அடங்காத மோகம் கொண்டு பெண்களுடைய உள்ளங்காது முதல் உச்சித்தலை வரைக்கும் உள்ள அங்கங்களின் அழகிலே கண்ணால் கலக்குதல் கொண்டவனாக ஈடுபட்டவனாக மனக்கலக்கம் அடைந்தவனாக குண விசேஷத்தால் ஆசா பசாசு மூடி மேலிட ஆச்சார ஈனனாகியே மிக ஆ பாசனாகி ஓடி நாளும் அழிந்திடாதே. ஆசா பசாசு மூடி மேலிட ஆசை என்கின்ற பேயின் தன்மை என்னை கவர்ந்து ஆட்கொள்ள நான் ஆச்சாரம் குறைவுபட்டவனாக மிகவும் அசுத்தனாகி அங்குமிங்கும் ஓடி நாளுக்கு நாள் கெட்டழியாதவாறு ஈராறு தோளும் ஆறு மாமுகமோடு ஆறு நீப வாச மாலையும் ஏறான தோகை நீல வாசியும் அன்பினாலே. உனது ஈராறு தோளும் 12 தோள்களையும் ஆறு மாமுகமோடு ஆறு திருமுகங்களுடனே ஆறும் நிறைந்துள்ள நீப வாசமாலையும் வாச நீபமாலையும் நறுமணமுள்ள கடப்ப மாலையையும் அல்லது ஆர் ஆத்தியுடன் கடப்ப மாலையையும் ஏறான ஆணான தோகி நீலவாசியும் மயிலாகிய நீல குதிரையும் அன்பு பூண்டு ஏனோரும் ஓதுமாறு தீதர நான் ஆசு பாடி ஆடி நாள்தோறும் ஈடேறுமாறு ஞான போதகம் அன்புராதோ. பிற மக்களும் போற்றிப் புகழுமாறு அவர்தம் தீதர கேடுகள் ஒழிய நான் ஆசுவைகளை பாடியும் ஆடியும் நாள்தோறும் முன்னுக்கு வருவதற்காக நீ எனக்கு ஞான உபதேசம் செய்ய என் மீது அன்பு கொள்ள மாட்டாயோ? வாராகி நீள் கபாலி மாலினி மாமாயி ஆயி தேவி யாமளை வாசாம கோச்சரா பராபரி இங்குள் ஆயி. வாராகி பெரிய கபாலத்தை ஏந்தினவள், மாலினி மாலையை அணிந்தவள், மகமாயி ஆயி தேவி யாமளை வாக்குக்கு எட்டாதவள், பராபரை இங்குளாயி உள்ளத்திலே இங்கு தங்குகின்ற தாய், வாதாடி மோடி காடு காள் உமை மா ஞால லீலி ஆல போஜனி மாகாளி சூலி பாலை யோகினி அம் பவானி.
இறைவனுடன் காளியாக வாதாடினவள், மோடி துர்க்கை, காடு காள் வனதேவதை, உமை பெரிய பூமியிலே லீலைகள் புரிபவள், விஷத்தை உண்டவள், மகாகாளி சூலத்தை ஏந்தினவள், பாலாம்பிகை, யோகினி, அம்பவானி அழகிய பவானி, சூராரி மா புராரி கோமளை தூளாய பூதி பூசு நாரணி சோணாச்சலாதி லோகநாயகி தந்த வாழ்வே. சூராரி மகிஷாசுரனுக்கு அரி பகையானவள், மா புராரி பெரிய திரிபுரத்தை எரித்தவள், கோமளை அழகி, திருநீராகிய விபூதியை பூசும் நாரணி, சோணாச்சலம் திரு அண்ணாமலையிலே ஆதி தேவதையாயிருப்பவள், உலகநாயகி பெற்ற செல்வமே. தோளாலும் வாளினாலும் மாறிடு தோலாத வானநாடு சூரைகொள் சூராரியே விசாகனே சுரர் தம்பிரானே. தோள் கொண்டும் வாள் கொண்டும் பகைமை பூண்டவனும் தோல்வியே இல்லாதவனும் பொன் உலகை சூறையாடினவனுமான கொள்ளையிட்டவனுமான சூரனுக்கு பகைவனே விசாகனே தேவர்களின் தம்பிரானே. அன்பு பூண்டு பிற மக்களும் போற்றிப் புகழுமாறு கேடுகள் ஒழிய நான் ஆசுகவிகளைப் பாடியும் ஆடியும் நாள்தோறும் முன்னுக்கு வருவதற்காக நீ எனக்கு ஞான உபதேசம் செய்ய என் மீது அன்பு கொள்ள மாட்டாயோ? தமது பாடலை அன்பர்கள் கேட்டும் பாடியும் மகிழ வேண்டும், அவர்களும் கரையேற வேண்டும் என்னும் கருணை நோக்கம் அருணகிரியாருக்கு உண்டு. அன்பினாலே ஏனோரும் ஓதுமாறு தீதர நான் ஆசுபாடி என்கின்றார் இந்த பாடலிலே. இதனாலும் கருணை கருணகிரி என பெயர் பெற்றார். காசுக்கு கம்பன், கருணைக்கு அருணகிரி, ஆசுக்கு காளமுகில் ஆவனே, தேசு பெறும் ஊழுக்கு கூத்தன், உவக்கப் புகழேந்தி, கூழுக்கு இங்கு அவ்வை எனக் கூறு என்று ஒரு தனிப்பாடல் உண்டு. இது தேவி துதி நிறைந்த ஒரு பாடல். வாராகி விஷ்ணு சக்தி வகையிலே ஒன்று. பராசக்தி வராகானந்தநாதர் என்பவருக்கு வராக திருமுகத்துடன் தரிசனம் தந்தமையால் வாராகி எனும் பெயர் பெற்றிருக்கிறார். நாரணி நாராயணி, நாராயணன் தங்கை, திருமாலிடத்திலிருந்து ஸ்திதியாகிய தொழிலை நடத்துதலின் நாராயணி. திருமால் திருநீர் பூசுதல் இதில் கூறப்படுகிறது. நீற்றினை நிறைய பூசி என்பார் அப்பர். பெரிய மேனிமிசை வெளிய நீரு சிறிதே இட்டும் பெரிய கோலத்தடங்கண்ணன் என்று திருவாய்மொழியிலே கூறப்படுகிறது. நீரு செவ்வே இட காணில் நெடுமால் அடியார் என்று ஓடும் என்று திருவாய்மொழி கூறுகிறது.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.